வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மனித வரலாற்றின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்று எகிப்திய பிரமிடுகள். 4000 ஆண்டுகளுக்கு முன் எவ்வாறு இத்தனை துல்லியத்துடன் கட்டப்பட்டது? எந்த ரகசிய தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டது? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்னும் உலகம் முழுக்க பதில் தேடி அலைகிறது. ஆனால் இந்த மர்மத்தின் பின்னால் தமிழர்களின் நிழல் இருந்ததென்று சொன்னால் நம்புவீர்களா? சங்ககால தமிழர்கள் உலகையே ஆச்சரியப்பட வைத்த கடல் சுற்று பேரரசு வைத்திருந்தார்கள். அவர்களின் வணிக கப்பல்கள் ரோமாவையும் எகிப்தையும் அடைந்தன. எகிப்தின் சந்தைகளில் தமிழ்நாட்டின் முத்துக்கள், மிளகு, ஆடை எல்லாம் விற்பனை செய்யப்பட்டன. அதே சமயம் எகிப்தின் தங்கம், மணிகள் தமிழ்நாட்டுக்கு வந்தன. ஆனால் இந்த வணிகம் பொருட்களை மட்டுமே கொண்டு வரவில்லை, அறிவையும் கொண்டு வந்தது. எகிப்தின் பிரமிடுகளை பாருங்கள். கல் மீது கல் வைத்து கட்டிய அந்த ஸ்டெப் ஸ்டைல் ஆர்கிடெக்சர் தமிழ்நாட்டின் பல்லவ சோழர் கோயில்களில் நாம் காணும் அடுக்குமாடி கோபுர வடிவத்துடன் ஒத்திருக்கிறது. பூம்புகார் முதல் காஞ்சிபுரம் வரை எகிப்திலிருந்து வந்தவர்கள் இந்த கலைத்திறனை பார்த்திருக்கிறார்கள். அதே சமயம் தமிழர் கலைஞர்கள் எகிப்து கட்டிடங்களில் தங்கள் பங்களிப்பை செய்திருக்க வாய்ப்பு உண்டு. எகிப்தின் மம்மி செய்வது உலகத்திற்கு பிரசித்தம். ஆனால் தமிழர்களின் பழமையான சடங்குகளும் உடலை சிதைக்காமல் பாதுகாப்பதாக இருந்ததாக தெரியுமா? சில தொல்லியல் சான்றுகள் தமிழர்களின் அடக்கம் முறையில் உடலை மணல் அடியில் வைத்து பாதுகாப்பது எகிப்தின் மரபுடன் ஸ்ட்ரைக்கிங் சிமிலாரிட்டி காட்டுகிறது. இது ஒரு சாதாரண சாமி யோகம் அல்ல, இரண்டு நாகரீகங்களும் நெருக்கமாக இணைந்திருந்ததற்கான சான்று. தமிழ்நாட்டின் எவ்ரி கார்னரில் கிடைத்திருப்பது தமிழர்கள் மெடிடோரியன் கடல் வரை அடைந்ததை உறுதி செய்கிறது. அந்த பாதையில் எகிப்து முக்கிய இடம். சில வரலாற்றாசிரியர்கள் கூட பிரமிடுகள் கட்டும் பொழுது பயன்படுத்திய சில கல்வெட்டும் தொழில்நுட்பமும் தமிழர்களிடமிருந்தே என்று கருதுகிறார்கள். இன்று பிரமிடுகளை உலகம் ஆச்சரியத்துடன் பார்க்கிறது. ஆனால் அந்த கல்லின் நிழலில் தமிழர்களின் நிழலும் நின்று கொண்டிருக்கிறது. வரலாறு எப்பொழுதும் வெற்றியாளர்களால் எழுதப்படுகிறது. அதனால்தான் இந்த கதை இன்று வரை மறைக்கப்பட்டது. ஆனால் உண்மையை தேடுபவர்கள் அறிந்திருக்கிறார்கள். எகிப்தின் பிரமிடுகளும் தமிழர் நாகரிகத்துக்கும் இடையே ஒரு பிணைப்பு இருக்கிறது. அந்த பிணைப்பு வெளிவந்த நாளே உலக வரலாறு புதிதாக எழுதப்படும். நன்றிகள் பல.